அண்ணா, இந்த கிடா எவ்வளோண்ணா?
நாலு கடை சொல்லிருக்கேன், அறுபது ரூபா.
ஆ ஆ
இது இது இந்த வெள்ளை கடை ஒன்று, இந்த நாலு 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 அறுபது ரூபா சொல்லிருக்கு.
நாலு கிடா அறுபதாயிரம்.
அறுபது ரூபா
எத்தனை பல்லு கிடாண்ணா?
கேட்டுட்டு இருக்காங்க, பார்த்து கொடுங்க. கேட்டுட்டு இருக்கா, பார்த்து கொடுங்க.
கையில விடியாப்பா,
நாங்கள்
கொண்டு போய் கொண்டு போ. பதிமூணு ஐநூறு கொடு.
பத்து ரூபாய்
இருக்கட்டும்,
இருக்கட்டும்.
அதான் சொல்றேன், கேட்டு பாக்குறேன்.
சேவை என்னப்பா இப்ப ஒரு ரெண்டு கிலோ சேவை ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் இருக்காங்கப்பா. என்னப்பா நீ சேவைலாம் உமேஸ்வர மாசி தண்ணிக்கு ரெண்டு கிலோ சேவை ஆயிரத்தி அறநூறுவாப்பா. எட்டாயிரத்து குட்டிதான், எட்டாயிரம் எட்டாயிரத்து குட்டி போறா. நம்ம ஏரியா ஆளுகளை போய் எட்டாயிரத்து வரணுங்கப்பா. அது போறா போற கொடிய கொடிய வரக்கூடாது. நான் பார்த்த கலர்ல தெரிஞ்சுக்கிறேன் உனக்கு.
நாலு ஐம்பத்தி மூணு ஃபைனல் ரேட்டா?
நாலு
அது எத்தனை பல்லு கிடாண்ணா? பல்லு
எல்லாம் ரெண்டு பல்லு கடை தான்.
ரெண்டு பல்லு. வழக்க வாங்கிட்டு போவாங்களா?
அது ஒவ்வொரு தோறு அளவு கறிக்கு அதுக்கு உனக்கு.
தெரியும் கோபால், எல்லாம் எப்படி
ஆட்சி ஆடு விற்கிற வியாபாரி இவர் தான். பொடி பொடி குட்டிகள் ஓசி விலைக்கு கொடுப்பாரு மக்களுக்கு.
ஆ
அவங்க வளர்த்து பெருக்கி இது வந்து இப்போ நல்ல கணக்கண்ட லாபம் சம்பாதிக்கிறவங்க. இது முக்கியமான வியாபாரி இவர்.
குட்டி எவ்வளோ சொல்கிறாருண்ணா?
ஒரு குட்டி ஒன்று மூவாயிரம் ரெண்டாயிரம் அவ்வளோதான் ரேட்டு. ஒரு கோழி குஞ்சு விலை தான்.
ஆ
ஆயிரத்தி ஐநூறுவா ரெண்டாயிரம் ரூபா
கிடா குட்டியா? கிடா குட்டியா?
கெடா குட்டி இருக்கு, மறுக்கு இருக்கு.
ஆ எவ்வளோ சொல்கிறாரு?
ரெண்டாயிரம் ரூபா சொல்றாரு.
ரெண்டாயிரம்.
விலை பேசுறதுக்கு அவர் விழிக்கிறாரு.
இது ஆடு எத்தனை பல்லு?
ஆ ரெண்டு பல்லு ரெண்டு பல்லு ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ ஆ பதினஞ்சாயிரம் ரூபா.
ஆ பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்விக்கு பத்து ரூபாய்க்கு கேட்குறாங்கண்ணா, கொடுக்கலண்ணா.
கொடுக்கல. எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
பதினோரு ரூபாண்ணா கொடுப்போம்ண்ணா.
பதினொன்றாயிரம்.
ஆமாண்ணா, ரெண்டு பல்லு ஆடு.
ரெண்டு பல்லு ஆடு. ஆ இது ஆடு அப்படி சொன்ன ஆடு தானே?
இது என்ன விலை?
பன்னெண்டு ரூபா கூட, பன்னெண்டு ரூபா கூட.
ஓய், கொடுக்குற விலையை சொல்லுப்ப.
கொடுக்குற விலையை போய் தொட்டு பாரு, அப்படியே நெகு நெகு தெரியும்.
ஏழு ரூபா வரும்.
ஆ நான் அந்த ஆடை கொஞ்சம் கட்டிக்க உன் பாட்டை சும்மா கொண்டு போய் கட்டிக்க.
ஏழு ரூபா அதை கொண்டாங்க. இப்ப நான் மாட்டை கொண்டு வந்துட்டேன்.
ஏழு ரூபா வாங்கி கேட்கிற வாரு, கேட்கிற வாரு மனுஷன்.
ஆ, இப்ப நான் ஏழு ரூபாய் கேட்டுக்கிறேன். ஆ
ஆ ஏயா என்ன என்கிட்ட என்ன களவட்டா வருவாங்க.
ஏ களவாடிக்கா வேணாம். இவன் ஏழாயிரம் ரூபாய் வேணாம்.
ஆ ஏ அதான் சும்மா வந்து கட்டிக்க போச்சு போ.
நீ அது எனக்கு தேவையில்லாத போச்சு.
ஆ ஆ மதுரையா தொட்டு பாரு, அப்படியே எலும்பு தெரியாது பாரு.
நீ மதியதே தேவையில்ல. கொண்டு போய் நான் முதல் மாட்டேங்க.
காய ஆ மூணு கிலோ வரேன்.
ஏ பன்னெண்டு எல்லாம் வேண்டாம் வரேன்.
ஏயா மூணு கிலோ வரேன். பன்னெண்டு கிலோ இது பதினஞ்சு கிலோ
அப்ப நான் இருபத்தஞ்சு எல்லாம் வரேன். கணக்கு தாப்பா.
பதினஞ்சு கிலோ குறைஞ்சா காசு வேண்டாம் ஐயா. வெட்டியா காசு மீன் ஆடியா பாஞ்சு கிலோ வேண்டிய காசு வேண்டாம்.
பதினஞ்சு வந்தா உனக்கு நீ சொல்ற அதுக்கு மேல ரெண்டாயிரம் சேர்த்து தரேன்.
ஆ ஆ ஆ பாஞ்சு கிலோ வேணாம், காசு வேண்டாம். அப்படியே கொழுப்பு கடி சரியா இல்லையா?
அது நைஸா இருக்குப்பா. தொள்ளாயிரத்தி நிற்கணும்ல.
ஆ அதான் சரியா ஆகாது.
ஆ, ஏழாயிரம் ரூபாய் கேட்கும்போது இல்லைன்றாரு.
தண்ணி பா தண்ணியில் அவ்வளோ போட்டு ஆகாது பாரு வாங்குறேன்.
ஆ, என்ன கண்ண மூடி பேசியிருக்க வியாபாரம்.
இன்னும் பல்லு படாத. ஆ கண்ணா கா நான் வியாபாரி தெரியும்.
நீ இன்னைக்கு வியாபாரி, நீ பழைய வியாபாரம் தான்டா.
ஆ பல்லு போடாத கேட்கிற வாரு
முடிவான விலையை சொல்லி போ, வேலைய முடியும்.
என்ன என்ன கேளு.
அதே கேட்டாச்சுடா ஏழாயிரம் ரூபா.
ஆ சரி பரவாயில்ல.
சரி வச்சுக்கப்ப. அப்ப நாங்க என்ன பண்ண போறோம்?
ரெண்டு பல்லு கிடா இருபத்தி ஓராயிரம்.
இருபத்தோராயிரம்
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி பத்தொம்பது ரூபாய்க்கு கேட்குறாங்க, கொடுக்கல.
கொடுக்கல.
இருபது ரூபாண்டா கொடுப்போம்.
ஒரு இரு இருபதாயிரம்னா கொடுத்துருவீங்களா? இது எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா?
இருபத்தி ரெண்டு கிலோ வரும்.
இருபத்தி.
இருபத்தி ரெண்டு கிலோ வரும்.
இது ஆடு வாங்கியிருக்காரா?
ஆ, விற்க வந்தது இவர் வாங்குறாரு.
ஆ, ஆடு என்ன விலைக்கு முடிச்சிருக்கு?
ஏழாயிரத்தி ஐநூறுரூவா.
ஏழாயிரத்தி ஐநூறு. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு. கறிக்கு வாங்கிட்டு போகிறாரா?
ஆ, கறிக்கு வாங்கிட்டு போகிறாரு.
ரேட்டு கூடவா குறையவாண்ணா?
என்னய்யா?
ரேட்டு கூடவா குறையவா?
ஆ, குறையாத்தாங்கய்யா.
ஆ, எத்தனை கிலோ இருக்குண்ணா?
இது பாஞ்சு கிலோ வரும்.
பதினஞ்சு கிலோ, ஏழாயிரத்தி ஐநூறுரூவா.
ரெண்டு பல்லு. அது என்ன பல்லு பொறுக்காதியா?
ரெண்டு கிலோ முப்பத்தொம்போதாயிரம். எத்தனை பல்லுண்ணா? ரெண்டா?
கிடாவில் கிலோ வந்து ஆயிரம் ரூபாய் கரையத்துல வித்துக்கிருக்கு. கொட்டையாடு ஆ ஆயிரத்தி இரநூறுவா வித்துக்கிற பெரிய வியாபாரி சொல்றாருங்க, கேட்டுக்குங்க, ஏத்திக்கிங்க. ஆயிரம் ரூபா கிலோ ரேட்ல வித்துக்கிருக்கு. கொட்டையாடுனா அறுநூறுவா கரையத்துல வாங்கலாம். ஆ கிடா கோயில் ஓலம் கொரோனா டயத்துல கிடா வெட்டாம இருந்தவங்க பூரா இப்ப வெறி பிடிச்சி அவங்க கோயில் ஓலத்துக்கு நேர்த்தி கடனுக்கு கிடா வெட்டணும்னு இருக்காங்க. இதே உண்மை. என்னங்கண்ணே? அதனால மொத்தம் தெரிஞ்சு போச்சு, மொத்தம் தெரிஞ்சு போச்சு. இதாங்க உண்மை, வேற ஒண்ணும் இல்லைங்கய்யா.
இந்த கிடா எவ்வளவு?
கடாய் பதினாறு ரூபா.
பதினாறாயிரம். பல்லு எத்தனை?
பல்லு போடலை, பல்லு போடாத கடை தான்.
பல்லு பல்லு. எவ்வளோ வெயிட் இருக்குமா?
பதினாறு கிலோ வரும். கிலோ ஆயிரம் ரூபா தான்.
எவ்வளோ எவ்வளோ கேள்வி இருக்கு?
கேலி பதினஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
கொடுக்கல. பதினாறு வந்தால் தான் கொடுப்பீங்க.
ஆமாம், பதினேழு ரூபா சொன்னேன், பதினாறு ரூபா நான் கொடுப்பேன்.
பதினாறாயிரம்.
யாரா எங்க ஆசை கொண்டு போயிருவ நீ? நான் நூறு ரூபா தர மாட்டேனா?
நம்பிக்கை இருக்க போய் தானே கொடுத்தேன்.
நூறு ரூபாயில இப்ப நாங்க ஓடி போயிருவோமா?
ஏ நாயே,
எனக்கு வேணாம் சாமி.
நம்பிக்கை இருக்க போய் தானே கொடுத்து விட்டேங்க. அரை மணி நேரம் ஆச்சு குட்டி கொடுத்து.
எடுங்க எடுங்க. சும்மா ஆயிரத்தி இரநூறுவா கரையந்தே விற்கிது கடை. ஆயிரத்தி இரநூறுவா விற்கிது கிலோ.
அப்ப நான் வேற ஆளா இருக்கேன்.
இது எவ்வளோ அண்ணா?
கருப்பு கடை பதினாறாயிரம்.
பதினாறாயிரம். பல்லு?
ரெண்டு பல்லு.
ஆ, வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
அவ்வளோதான், ஒரு பதிமூணு கிலோ வரும். எவ்வளோ ஓடிக்கிட்டு இருக்கு.
அட்டுவாசிக்காரில் வாங்கிட்டு வர சொல்றாங்கல்ல.
யாரு
ஆ, ஆட்டுக்காரங்க தான்.
அந்த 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 அம்மாலாம் ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி நானூறுரூவா கரையத்து கிடா விற்கிது. ஆயிரத்தி நானூறுரூவா கரையத்து கிடா விற்கிது. பத்து கிலோ குட்டி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு விற்கிது அந்த அம்மா.
கொடுக்குறோம் சாமி.
அப்படி விற்கிது. பார்த்துக்குங்க, கம்ப்ளைண்ட் பண்ணி இதை முத உள்ளதல்றதுக்கு வழியா பாருங்க.
எதுக்கு போடுறாங்க?
நியூஸ்ல போட கிடா குட்டி ஆயிரத்தி இரநூறு வா தூரா.
அண்ணா, இந்த கருத்த கிடா எவ்வளோண்ணா? இந்த கிடா எவ்வளோண்ணா?
கிடானே பதினாறு ரூபா.
பதினாறாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேட்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க.
பல்லு எத்தனைண்ணா? பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு.
அதைத்தான் கேட்டுக்கிருக்கேன். அது இருந்தா போதும்டா, உள்ள போட்டான்.
என்னடா
அங்கெல்லாம் நிக்காதடா. இந்த வலுவு சொல்லி விட வாடா. வலுவுக்கு ஆகுமாடா?
எவ்வளவு?
எட்டு ரூபாய்க்கு கேட்டேன், தட்டம் போதும்.
ஆமா வாங்க.
கேட்டு போட்டேன்.
ஏ அவர் கேட்டு கேட்டு
பணம்
ஏடே ரெண்டும் சேர்த்து கேக்குறாங்க. பதினாறு கேக்குறாங்க. நல்லாடு கட்டாடு தெரிய மாட்டேங்குது.
குடிக்கார பேச்சு பேசாங்கடா மணி. கையில வாங்குடா, கையில வாங்குடா.
இத கூட கேட்டாரு, கேட்டு தான் இருக்கு.
அதை கேட்டாரு இதை கேட்டாருன்னு கேரு.
நல்லது கெட்டது எங்கப்பா தெரியும்? நல்லது கெட்டது எட்டாயிரம் ரூபாய் ஆடு கேட்கிற எங்க போய்?
ஆடு அள்ளி கிள்ளி போலப்பா. என் பேச்சு அதாப்பா.
ஆமா
ஒரு என் பேச்சு நல்ல பேச்சா இருக்கும்டா, கெட்ட பேச்சு பேச மாட்டேன்.
ஏ விட்றா போட்டு.
விடுறா, என் வார்த்தை வாங்குடா. உனக்கு கொடுக்காமல போக போறேன் நானே. இல்லண்ணே, விடுற கையில விடுற, வேணாம் விடுற. விடு, ஒரு வியாபாரம் கொடுக்குறியா?
ஏடே எட்டே ரூபாய்க்கு கேட்டாங்க.
சும்மா பிடிக்காத பேச நின்றா சொல்லுவேன். நின்றா சொல்லுவேன். ஏய் நின்ற தருப்பு சொல்லி போடுவேன் நானு. தருப்பு இருந்தா பழக்கம் சொல்லி போடுவேன் நானு. விடு விடு, வேணாம்.
எவ்வளோடா இருக்கு?
எட்டு எட்டு ரூபா.
இல்ல கேட்டாரு.
ஏல அங்கிட்டு ஆட்ட புரியா? ஏல
முடிஞ்சுண்ணா ரெண்டு ஆடு.
ஓய்,
ரெண்டு ஆடு எவ்வளோ முடிஞ்சு?
ரெண்டு ஆடு இருபத்தி ரெண்டாயிரம்.
இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி ரெண்டாயிரம்.
இருபத்தி ரெண்டாயிரம். வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
வெயிட்டு முப்பது கிலோ வரும்.
அவர்கிட்ட பேசினேன் பேசினேன் சொன்னேன்.
சொல்றேன் என்ன எப்படி ஏல குடும்பம் சொல்றேன்,
பாருங்க, பத்தொம்பது ரூபா பத்தொம்பது ரூபா கேளுண்ணே. பதினெட்டே கொண்டேன்.
முடிக்க சொல்றேன்.
பதினேழு ரூபாய்க்கு
ஏன் யாரும் கேட்கலாம்? இருபதாயிரம் கேட்கலாம், காசு போறோமா?
பதினேழு ரூபாய்க்கு கேட்குறேன். இல்லை, பதினேழு ரூபாய் கேட்டாரா இல்லையா? ஆடு கனமா கிடக்கு.
போட்டு வரல, போட்டு முடியா?
ஆமா, கறி கனமான ஆடு.
அவன் ஐம்பதாயிரம் சொல்லிட்டு போறியா?
ஆமா, கேளு, விலைய கேளு, விலைய கேளு. ஆடு நல்லா ஆடு. போட்டா பாரு, மேல நிமிந்து பார்த்து பாரு, அப்படி பாரு, அப்படி பாரு, நல்லா இருக்குதா?
இல்லை போட்டா பாத்துக்கிறோம். சொல்றேன் பாஞ்சு ரூபா சொல்றேன்.
கேளு கேளு. என்னண்ணே பதினேழு ரூபாய்க்கு கேட்குறேன், வெட்டிக்கிறியா?
பாஞ்சு ரூபா பாஞ்சு ரூபா சொல்லுவா.
பதினேழாயிரம் ரூபா.
ஏ அது என்ன பல்லு போட மாசம் பாஞ்சு ரூபா இருக்குவா?
பதினேழாயிரம் வச்சுக்க, கேளு.
ஒரு ஆட்டோ வரமா பாப்பா?
ஆடு ஆட்டை பாரு, ஆட்டை பாரு. பதினேழாயிரம் ரூபாய் கேட்குறேன்.
ஏய் சும்மா கொடுக்குறாங்க சொல்றேன்.
ஆ நல்லா ஆடு.
ஏ பால பழமொழி சொன்ன யாரு?
பல்லு நல்லா பல்ல போய்
கேட்டு பார்த்து
பதினேழாயிரம் ரூபாய் கேட்குறியா? வச்சுக்கிறியா? நம்ம ஆவாரம்
போட்டேன் ஏ அம்மட்டா அது பதிமூணு ரூபாய் கேட்டாரு இந்த கேட்டு பேரு.
பதினேழாயிரம் ரூபாய் கேட்குறேன். இல்லைண்ணே, பதினேழாயிரம் ரூபாய் கேட்டா
சும்மா உனக்கு பதினாலு பதினெட்டாயிரம்
பதினேழாயிரம் ரூபாய்
ஆமா நில்லு.
இல்லை, அவர் வாங்க மாட்டாரு. அவரு பதினேழாயிரம்
ஏழு பதினாலு கேட்டு மேல ஐநூறு சொல்லிட்டேன். பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபா சுத்தம் கொடுத்துறேன், கொடுக்குறியா?
இல்லைண்ணே, இல்லைண்ணே, கட்டாயம் பதினாலாயிரம்
ஏ விடுனே, ஏழு விடுனே, ஏழு. நீ பெரிய
சுத்தமாக்கி அப்படியா?
வாங்கல அந்த காரி. ஏ விடப்பா.
அப்படி கொண்டு வந்தாரே.
ஏ மாமா வா மாமா, ஏ நீ வா மாமா. அவர் யாருக்கும் கூட நிக்கிறது வீட்டுக்கு கூட கொண்டு போய்.
இங்க முடியா, இங்க முடியா, இங்க முடியா, முடியா. குட்டி குட்டி ஒரு சேர்த்து தரியா? நாற்பத்தாறு நாற்பத்தி ஏழா தட்டி முடியா? நீ முந்நூறு ரூபா கம்மி அவங்க.
போப்பா.
ஏப்பா சுத்தமா ஒரு புளுத்தி இல்லாம ஆடு வாங்குறவன் உனக்கு வாங்கி பையில கொடுத்துருப்பதா? நீ எண்ணி பையில
நாலா கேட்டா கொடு. நான் சொன்ன வச்சுருவானா? பாசி முடியும் வாங்க கொடு கேட்ட வயமாயி போங்க. யாரும் ஒளிமா போச்சுல?
இல்ல எம்பிட்டு காட்டல இல்ல
ஆ இருபதாயிரம் முப்பாயிரம் ஆறு வச்சா.
விடு விடு.
இது ஆடு அப்படி என்ன? ரெண்டு ஆடு
இருபதாயிரம் இருபதாயிரம் சொல்றியா?
பதினெட்டாயிரம் ரூபா சொல்றேன்.
இருபதாயிரம் சொல்லி பதினெட்டாயிரம் ரூபா.
ஆரம்பத்துல எங்க ஊருக்காரின் வாட்ச் இல்ல. என்ன சுத்தம் அப்புறம் எங்களுக்கு இல்லாம மயிரை புடிங்க பாருங்க. அப்புறம் நீ வச்சு சுத்தம் முடியாது, எப்படி சுத்தம் பண்ண சுத்தம் பண்ணுங்க.
விடாப்பா, நீ விடாப்பா, விடாப்பா.
சரி விடு, போ போயா புடியா. பாத்தியா ஏன் கொண்டு போய் மாத்தி அவரு புண்டை அப்பே.
இரு, காசு மாத்து போறோம். விட்டாச்சுனே. பதினாலு ஐநூறு, பதினாலு ஐநூறு.
பதினாலு ஐநூறுண்ணே.
பதினஞ்சு கேட்டாங்கல்ல.
பதினஞ்சு கேட்டாங்க, ஐநூறு ரூபா தர கேட்டாங்க, இல்லைன்ட்டேன்.
இந்த ஆடு எவ்வளோண்ணே?
பன்னெண்டாயிரங்க.
பன்னெண்டாயிரம்.
ஆமாங்க, பல்லு சேர்ந்ததுதான்.
பல்லு? ஆ சரி.
ஆமாம்,
எவ்வளோ வெயிட் இருக்கும்ண்ணே?
பதினெட்டு கிலோ வரும். கையில் பதினெட்டு கிலோ.
பதினெட்டு.
ம் ஆமாம்.
எவ்வளோ கேள்வி இருக்கு?
என்னங்க
எவ்வளோ?
பதினொன்று கேட்குறாங்க.
ஆ
பன்னெண்டுன்னா விற்கலாம். ஆ.
அண்ணா, இது எத்தனை பல்லு கிடாயி?
பல்லு போடல, இந்தா பாருங்க.
ஆ பல்லு போடல. ஆ, ஒரு கிடா எவ்வளோண்ணா விலை?
ஐயா
இருபதாயிரம்.
Twenty rupees.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணே?
கேள்வி பதினெட்டாயிரம் ரூபாயில இருக்கு.
ஆ கொடுக்கல. எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
ஒரு ஆயிரம் ரூபா குறைச்சி பத்தொம்பது ரூபா கொடுப்போம்.
பத்தொம்பதாயிரம். இது ஆட்டுக்கு போடக்கூடிய மாப்பிள்ளை கிடாயா?
ஆட்டு ஆட்டுக்கு போடுற கூடாங்க.
ஆ உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஆட்டுக்கும் போடலாம், ஃபங்க்ஷனுக்கும் போடலாம்.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்க.
தொண்ணூத்தேழு தொண்ணூறு இருபத்தொம்போது முப்பத்தி நாலு முப்பத்தாறு.
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கோ.